பரு கண்ணாருக்கும் நன்றி சொல்ல சகோதரர்கள் தாய்மார்கள் சகோதரிகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன இப்படிப்பட்ட ஒரு படத்தை தம்பி கந்தா வந்து புதுசா அடிமகம் ஆகிறாரு எனக்கும் இந்த அறிமுகம் இயக்குனர் எனக்கு ரொம்ப ஆசை உங்களுக்கு எல்லாரும் தெரியும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு புது இயக்குநர்களுடன் வந்து நடிச்சதை என்னோட என்னப்பா ஒடிஸ் என்னோட லக் அது அந்த வழியில வந்து இவரு ஒரு பொதுயிக்கல இவரு கூட நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி தம்பி வெற்றி வெற்றி பெறறாய் என்பது வெற்றிங்க வெற்றி வெளிய இருக்காரா வெற்றி தப்பா வெற்றி இவரங்களை ஒரு தம்பி ரொம்ப மரியாதை ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அவருடன் ரொம்ப சந்தோஷம் தம்பி கோமல் பெரிய கிளாப் கொடுங்க எல்லாரும் தமிழ்ல வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்கிறாங்க அவர் வந்து அங்க ஒரு பெரிய ஹீரோ ஹீரோ மட்டும் இல்லாம வந்து வந்து ரொம்ப புசியா இருக்கிறாங்க நமக்காக வந்து படத்துல வந்து நடிச்சிருக்காரு அவர் வந்து

இது ஒரு அனுபவமான சினிமாவே நடிச்சிருக்காரு அவரு ரொம்ப ஆசை நடிக்கணும்னு அவரையும் வந்து வரவேக்கலை இது படத்துல அப்புறம் வந்து ஹீரோ கிருஷ்ணபிரியார் ரொம்ப நல்லா இருக்குமா சாமி ரொம்ப நல்லா இருக்கு லுகே சூ நைஸ் அவங்க இதுல நம்ம ரெண்டு படத்துல இருந்தாலும் வடக்க வாயன் இதெல்லாம் அந்த பத்த வந்து படிบุรี வந்து ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட் பிரிய உடைய தரங்க இருக்கு உங்களுக்கு ஆல் தி பெஸ்ட் தேகே வெட்லீ ஐ ஜஸ்ட் டாக்கிங் அபௌட் யூ ஐ ஜஸ்ட் டாக் अबाउट யூ சுவிதா வெற்றி படாயர் நீங்க உங்க கூட நடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி and i'm very happy டேங்க் யூ டேங்க் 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 சின் ஒட டவர் ஆல்வே டேங்க் யூ ஆல்வே ஒர்ஃபுல் சினிமா அதோட பாத்தீங்க நீங்க எல்லாம் எவ்வளவு அருமையா எடுத்திருக்காரு எல்லா சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன குடியரசிட்டேன் டான்ஸ் ஆக நான் விட மாட்டேன் சாரி இன்னைக்கு எல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இப்படி இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயங்குடி கிராமத்துல போய் அங்க அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ புரியுமா அவ்வளோ அன்பா எல்லாரும் இங்க இங்க போனாலும் அப்பா புரியத்தவர்கள் தான் நம்மள வந்து வரவே இருக்காங்க

தேங்க்யூ வைணமுத்தையா இல்லை வைணமுத்தரோட வைரமுத்தையாவில் கவிதை தருவ நீங்களே வந்து பார்த்துங்க ரொம்ப சந்தோஷம் அங்கத பற்றி நான் தான் சொல்லணும் அந்த அவசியம் இல்லை அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ் எல்லாம் எழுதிட்டார் இப்போ சமீபத்தில் டூரிஸ்ட் ஹாலிலேயே கூட சாங்ஸ்லாம் அவர் இருந்தாரு ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ் ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் படிப்போறது இல்லை படிப்பு இருந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப

ஒருவருத்த பேர் வந்து சொல்ல முடியல எல்லாருக்கும் தெரியும் என் மனசுல இருந்து எல்லாரையும் வந்து இறையவர்கள் வகைத்து என் தேவராஜ் எல்லாருமே அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பாத்தீங்கன்னா அப்படிங்கிறது அண்ணன் டி ஆர் அண்ணன் பாடினது அது நான் போன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணன் நீங்க எப்படி பாடினீங்கன்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ் இருக்கு தேங்க்ஸ் சொல்லுவோம் அவருக்கு அப்புறம் சார் லிவிங்ஸ்டன் வந்து குமார் ஜி என் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்தணும் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அறிவுடைய நலன் படத்துல வந்து அறிமுகப்படுத்தணும் இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆகிட்டாங்க ஸோ வந்து இந்த முக்காசி டேரக்டர்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டே வந்துடுறாங்க எல்லாம் எல்லாம் ஆக்டர் ஆகுறாங்க கேமராமேன் ஆகுறாங்க அப்புறம் காமெடியன் ஆகுறாங்க இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் பேர் இறங்கிட்டாங்க இப்போ சந்தோஷமா இருக்கு எல்லாருமே மகிழ்ச்சி சேலண்டட் பீப்புள் ஆக்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் அனைவரும் ஒரு பிரமாளிகளும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சீர் அண்ணா வந்து எல்லா நான் வந்து புரடக்ஷன் எல்லாமே பாத்துக்கிட்டேன் அவர்தான் எங்களுக்கு சாப்பாடு காவையில இருந்து மத்தியானம் நைட்டு வழங்கி சாப்பாடு போட்டதுலாம் அண்ணன் தான் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் வீரண்ணன் பீர்காக்கா அண்ணன் எல்லாருக்குமே வந்து குடும்பம் எங்க குடும்பம் வந்து பிரதர்ஸ் எங்களுக்கு வந்து வாங்க நான் வந்து எங்கேயுமே போக முடியும் அதே மாதிரி இருந்தால் ரசுல் ரசுல் இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க இது என்னன்னா புது புரொடியூசர்ஸ் எல்லோரையும் அப்படி பாத்துக்கிட்டாங்க ஒரு படத்தை முடித்து படத்தை வந்து தெரிய அடங்குறதுக்கு எடுத்துக்கோன்றதே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு சோ அந்த வகையில் இருந்து இந்த படத்தை வந்து முடிச்சு மியூசிக் ட்ரெண்ட் மியூசிக்காக ஓய்யோ யோ வெரி பிக் நிறைய பேகஸ்ட் மேனேஜர் ஒரு ஸ்டேஜ் ஓகே இனிமே ட்ரெண்ட் மியூசிக் நன்றி தேங்க் யூ சோ மச் சக்திவேல் சக்திவேல் சொல்லும் போது வாங்கியிருக்கேன் என் படத்தை அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கவலைப்பட்டிருக்கோம் ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க அந்த வகையில கந்தன் குரூப் எல்லாருக்கும் என்னோட பலமாந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிஞ்சிச்சு இந்த படம் வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருசா ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிறது என்னோட வேண்டுகோள் நன்றி வணக்கம் அவங்க வந்து முக்கியமா வந்து என் டைம் ஆகும் எனக்கு சகதமா மாறி பால்வியில தான் இங்க வீட்டுல பல விஷயங்கள் பார்க்காது அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் மூவ் ஆகுறதுக்கு காரணமே வந்து டைமிங் பண்ணுறது நன்றி சொன்ன கவனம் பிடிக்கும் வணக்கம்